படிச்சில?
சரி, நீ ரெடி ஆயிட்டா நானும் ரெடி ஆயிட்டேன். விஜய் ரெடி ஆனாரா?
டேய்
What is திராவிடம் உட்காந்து படிச்சேன்.
ஏய், திராவிடம்னா என்னதுடா? எல்லா சவுத் இந்தியன் லாங்குவேஜும் ஒன்னா சேர்ந்தது தான் திராவிடம்.
சவுத் இந்தியன்
எல்லா அப்படி நீ நான் சொல்றோமா நம்ம சொல்றோமா?
ஆ
ஸ்டாலின் திராவிடம்னா என்னன்னு ஒண்ணு சொல்லியிருப்பான் பாரு.
ஏய், அவனுக்கு தெரியாது.
தமிழ்காரன் மட்டும்தான்.
அவன் வந்து
அதாவது திராவிடமுக்குன்றதுக்கு ஒரு இதுவே கிடையாது, ஒரு ஆக்சுவல் மீனிங்கே கிடையாது. திராவிடம்னு முன்னாடி வந்து இந்த லோவர் கேஸ்ட் பீப்புளா திராவிடியன் திராவிடியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்திருக்கு.
தெலுங்கன்ஸ் தெலுங்கன்ஸ்.
ஆக்சுவலா திரா திராவிடன் லாங்குவேஜஸ்ன்னு போட்டா சவுத் இந்தியன் லாங்குவேஜ் எல்லாமே வரும்.
இதெல்லாமே வந்து தழுவி இவங்களா வந்து மேட் பண்ணல.
ஆ இது இது ஒரு பக்கம், இது இது ஒரு பக்கம்னா எப்படி?
புரியல.
தமிழ் தமிழும் திராவிடமும் இதுன்றான். இப்ப சவுத் லாங்குவேஜ்ன்றான். அப்ப வந்து தமிழ் தேசியம் மட்டும்தான் எங்களுக்கு இவன் சொல்லுவான்ல, இதோ எங்களுக்கு வந்து தமிழ் தான் வந்து தனி ஸ்டேட்டா அறிவிக்கணும், தமிழ்நாடை மட்டும், தமிழ் பேசுற இதை மட்டும்.
ம்
டேய் ஸ்டார்ட் பண்ணிடவா?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.
ஏய்
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
இதெல்லாம் இந்த அவனுக்கு சப்ஸ்கிரைப் நினைக்கிறியா? அப்ப ஆயிரம் வாட்டி பேசியிருப்பான்.
அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் ஒரு அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
இதெல்லாம் புண்டை எத்தனையோ வாட்டி பேசியிருக்கான். அப்புறமும் உனக்கு சரக்கு தேவையா?
அவங்க வீடியோவும் பாருங்க.
எல்லாத்துக்குமே சரக்கு தேவைடா. அப்பதான் கொஞ்சம் வார்த்தையை கரெக்டா கரெக்டா இல்ல ஓவரா விட முடியும்.
சரக்கு போட்டாதான் உளருவ.
சரி, அப்ப
அதான்டா ஓவரா விட முடியுன்றேன்.
இப்ப நீ பயப்படாம தானே பேசுற?
அப்படி விடக்கூடாது.
அப்ப சரக்கு அடிச்சுட்டா
விஜய்
வேற என்னடா பேச?
ஏடா நீ மட்டும் ரெடியாவா நான் ரெடி ஆகக்கூடாதா?
ரெடி ஆகுடா, அது பிரச்சனை இல்ல.
நீ தான் காலையிலே படிச்சிட்டீல?
சரி, நீ ரெடி ஆயிட்டா நானும் ரெடி ஆயிட்டேன். விஜய் ரெடி ஆனாரா?
டேய்
அடே பேயில போமா. ஏய் இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு காமிச்சிட்டா எனக்கு. காமிச்சிட்டா. அடி.
இவன்
ஆன் பண்ணல.
ரெடி ஆனதுனால தான்டா வந்திருக்காரு.
ஹூக்கு வச்சே பேச பேசுறது ஃபுல்லாவே ஹூக்குடா.
ஏய், ஆன் பண்ணலையா?
பண்ணிட்டு தான் இருக்கு போ.
மொத்தமா அப்படியே போயிட்டு
ஒரு ஆரம்பத்துல ஹூக்கு வைக்கிறான், பேசுறது ஹூக்கா பேசுறான்.
நான் மைக்கெல்லாம் மறைச்சிருப்பேன், ஒண்ணு கேட்டு.
ஏய், கேட்கலையாடா?
எல்லாம் கேட்டிருக்கு.
சரி ஓகே, அடுத்து என்னது? ஆ சரி ஓகே.
uuvvraj உண்மையை சொல்லுவாங்க.
கூட்டம் வந்து விஜயகாந்த் கூட தான் சேர்த்தாரு கூட்டம். இதை விட அதிகமாக சேர்த்தாரு. என்னது, அதுக்கு ரெக்கார்ட் புக்லேயே இருக்கு. அதிகமாக கூட்டம் சேர்த்த ஒரு மாநாடுனா வந்து விஜயகாந்தோட ஃபர்ஸ்ட் மாநாடு மதுரையில சேர்த்தாரு. அந்த கூட்டத்தை விட இது அதிகமாக வந்துருச்சு.
சரி இருந்துட்டு போட்டோம்.
அவரே சிஎம் ஆகல
சிஎம் ஆகலையா?
ஆகல.
ஆகலடா.
விஜயகாந்த் எப்ப சிஎம் ஆனாரு?
சரி ஆகல, அதுக்கு என்ன?
இத போட்டுருவாண்டா கண்டிப்பா, இத போட்டுருவாண்டா.
டேய், கண்டிப்பா போட்டுருவான்டா. நீயே அதை எடிட் பண்ணிடுற.
அவனுக்கு தெரியல.
விஜய் வந்து ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கிறீங்க?
விஜய் ஜெயிக்கிறாரு ஜெயிக்கல அது ரெண்டாவது மேட்ரு.
ம்
அதாவது திராவிட கட்சிகளோட
ஆக்சுவலா இங்க பாதி பேரோட இது என்ன தெரியுமா? இப்ப விஜய் வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இப்ப வந்து நம்ம போய் ஜாயின் பண்ணா ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நம்ம ஒரு பெரிய, அவர் கொஞ்சம் கொஞ்சமா பெரிய ஆளாக நம்மளும் கொஞ்சம் பெரிய ஆளாயிடலாம், இந்த எண்ணத்துல பாதி பேர் வரானுங்க. பாதி பேர் வந்து பாதி பேர் வந்து
எண்ணி எண்ணிக்கை என்னைக்குமே முடிவு பண்ணாது, எண்ணங்கள் தான் முடிவு பண்ணும்.
இது அதனால ஜாயின் பண்றாங்க,
எண்ணிக்கை எப்பவுமே வாழ்க்கை முடிவு பண்ணாது, எண்ணம் தான் முடிவு பண்ணும்.
ஆ இன்னும் பாதி பேர் எப்படின்னா, இந்த எப்படின்னா என்ன பேச போறாரு அப்படின்ட்டு பாதி பேர் வந்த கூட்டம்.
அதனால வர கூட்டம். ம்.
ஓகேவா? இன்னும் பாதி பேர் எப்படின்னா ஆ அனில் அண்ணன், எங்க அண்ணனுக்கு நான் தான் பண்ணுவேன்,
அனில்.
எங்க அண்ணனுக்கு நான் தான்டா பண்ணுவேன், அப்படி தான்டா பண்ணுவேன், என்னடா பண்ண முடியும் அப்படி.
எங்க அண்ணனுக்கு நான் செய்யாம யார் செய்வா?
பேசணும் அப்படின்னு ஏதாச்சும் வரி இருக்கா?
இல்லடா, இப்போ வந்து நான் ஸ்கிரிப்ட் எழுதி தந்தது யாரோ தான், பேசுனது இவர் தான்.
ஆ.
சரி, நான் ஸ்கிரிப்ட் எழுதி தந்தவங்கள அட்டாக் பண்றேன். ஓகேவா?
ஸ்கிரிப்ட் எழுதி தந்தா யாருன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஓ, விஜய் தான் வந்து எழுதியிருக்காரு. டேய், இக்கே போட தெரியல, ஸ்கிரிப்ட் எப்படி எழுதியிருப்பாரு? அண்ணன் அண்ணன் இதெல்லாம் சிரிக்க வேண்டியது இல்லடா, சிந்திக்க வேண்டியது.
ஏய் சிரிக்கடா, சிரிக்கடா.
ஏய் ரொம்ப.
ஏன் டெய்லி பாரு.
எனக்கு தெரிஞ்சு பாதி மைக்ல கேட்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படி இப்படி நமக்கு தெரியல.
சரி சொல்லு.
வந்து அடுத்த ஜென்ரேஷன் இருக்காங்கல்ல, அவங்கள போய் என்ன செய்யறோம், அண்ணன் வந்துட்டாரு.
பாயிண்ட்.
இப்போ அடுத்த சிவகார்த்தி துப்பாக்கி வந்து சிவகார்த்திகேயன் கையில கொடுத்தாருல்ல, அவர் வந்து நாளைக்கு வருவார் கட்சிக்கு. கட்சிக்கு வந்து அடுத்து சதீஷ்ட தருவாரு.
டேய் இல்ல இல்ல, நீ வந்து தப்பா பேசுற.
ஆ ஆ
இரு இரு, உன் பாயிண்ட்டை நான் கரெக்டா சொல்றேன். இது வேற பாயிண்ட்.
ம்
அதாவது இது வந்து சினிமா ரசிகர்கள்லாம் வந்து அவங்க ரசிகர் பட்டாளத்தை வச்சுக்கிட்டு இங்க அரசியல்ல வர்றது கரெக்டா. இது வந்து ரெண்டாவது பாயிண்ட். நீ கேக்குறது வந்து இவங்க ஆ இது வந்து இது ரெண்டாவது பாயிண்ட்.
தப்பு தப்பு.
ஆ இது ரெண்டாவது பாயிண்ட்.
ஆ
நீ மொத பேசின பாத்தியா, அது வந்து எதுக்குன்னா வந்து இவங்கெல்லாம் இதனாலதான் கூட்டம் சேர்ந்திருக்காங்க, அதனால அந்த கூட்டத்தை வச்சு நீங்க ஜெயிச்சிடலாம் நினைக்காதீங்க. இது வந்து மொதல் பாயிண்ட்.
இந்த கூட்டம் வந்து அப்படி நான் சொல்ல, இந்த கூட்டம் வந்து இன்னும் ஒரு நாலு பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்.
நீ ரெண்டத்தையும் சேர்க்கக்கூடாது, சரியா? ஆ ஆ
அண்ணனுக்கு இவ்வளோ கூட்டம் வந்துருச்சு பாரு ப்ரோ, அடுத்து நம்ம தான் ப்ரோ, இது மாதிரி அடுத்தவனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவோம்.
ஆ ஆ சரி சரி.
இப்போ நான் வந்து பேசுறேன், நீயும் நீயும் வந்து சேர்ந்துக்க மச்சி.
இப்ப இப்ப கூட்டம் சேர்ந்துருச்சு, கூட்டம் சேர்ந்துருச்சு. அவரோட கொள்கைகள்ல ஏதாச்சும் பஞ்சாயத்து இருக்கா? அவர் கொள்கைகள்ல ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா, அவர் பண்றதுல அவர் பேசுறதுல ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா சொல்லலாம். அவர் கூட்டம் சேர்த்ததே தப்பு, இதனாலதான் கூட்டம் சேர்ந்தாங்க. சரி, கோழி கோட்டர் கோழி பிரியாணி தான் வராங்க, அதுக்கு கூட்டம் சேர்றதெல்லாம் தப்பு இல்லையா?
இதுக்கு இதுக்கு வாங்கலன்னு நினைக்கிறியா?
வாங்கலன்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க வாங்கலன்னு.
அப்படின்னா இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ஊர்ல வந்து ரசிகர் மன்ற தலைவர் இருக்காரு, தலைவர் இருக்கு, அவரு காசு வாங்காம வந்து உன்னை ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வருவார்.
ஆமா ஆமான்னு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க.
அவரு அவரு காசு வாங்கியிருப்பாரு.
அங்க வந்த ஒவ்வொருத்தனும் சொல்றான் வாங்காம தான் வந்திருக்கோம், இப்படி வந்திருக்கோம், அப்படி வந்திருக்கோம்னு எல்லாரும் சொல்றாங்க.
அஞ்சு லட்சம் பேர் வந்திருப்பாங்களா? அஞ்சு லட்சம் பேர்கிட்டயுமா இன்டர்வியூ எடுத்தோம், கேட்டோமா, ரெஸ்பான்ஸ் கேட்டோமா?
நீயே
எவன எவனும் ஒத்துக்க போறது இல்லை. ஏன்னா வந்து அண்ணனுக்கு நான் தான் பண்ணுவேன் ப்ரோ. இது இதுலே தான்டா பாதி பேர் வரானுங்க. இன்னும் பாதி பேர் எப்படின்னா இந்த என்னது அண்ணனுக்கு வந்து
அப்படி கொடுத்தாங்கன்னு உன்ட்ட பாயிண்ட் இருக்கா? அப்படி கொடுத்தாங்கன்னு உன்ட்ட எவிடன்ஸ் இருக்கா?
கொடுத்தாங்கன்னு பாயிண்ட் இல்ல, கொடுக்கல குடுக்க எல்லாரும் தான் சொல்ல, சில பேர் சொன்னாங்க,
கொடுக்கலன்றது எல்லாத்தையும் சொல்லியாச்சே. சரி, யாரு அப்ப சரி, மித்த பேரை நீ சொல்லு. இவங்க எல்லாம் இவங்கெல்லாம் கொடுத்துட்டாங்க, இவங்கள மாதிரி இந்த மாதிரி கோட்டருக்கும் கோழி பிரியாணியும் இவங்கெல்லாம் கொடுத்த மாதிரி இவங்கெல்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்களா யாராச்சும்?
சில பேர் கொடுத்து இல்ல இல்ல யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, ஏன்னா அடிப்பாங்கல்ல.
அப்ப இவங்கெல்லாம் அடி, ஏன்டா உங்க ஆளுங்க அடிக்கிறத விட யாரா இவங்க அடிக்க போறாங்க? உங்க ஆளு பண்ணாத ரவுடித்தனமா எங்க ஆள் பண்றாரு.
டேய்.
Rowdies பண்ணு ரவுடிஸ் பண்ணு ரவுடிஸ் பண்ணு ரவுடிஸ் பண்ணு.